நம்ம தருமபுரியில் இப்போ இருக்கிற கிளைமேட்டில் எங்கேயாவது ஒன் டே ட்ரிப்பாக பிளான் பண்ணி போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இது உங்களுக்கான வீடியோ தான். இந்த பிளேஸுக்கு நீங்கள் போனீங்கன்னா அழகாக சறுக்கி என்ன மாதிரி விளையாடலாம். அது மட்டும் இல்லாமல் குணா கேவ் மாதிரி இங்கே ஒரு குகையும் கூட இருக்குது. இந்த கேவ்லேருந்து நீங்கள் ஃபால்ஸை பார்க்குற வியூ பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபால்ஸுக்கு போகும்போது நீங்கள் ஃபாரஸ்ட்குள்ளே அழகான ஒரு ட்ரெக்கிங்கும் பண்ணிட்டு போகும்போது வேறு லெவல் வைப்பாக இருக்கும். இந்த இடத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் தருமபுரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மேப்பில் வத்தல்மலை அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா 23 கிலோமீட்டர் காட்டும். வத்தல்மலை போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவல் சீனரியாக இருக்கும். ஹில்ஸ் ஏறி எண்டாகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருக்கும். கடையிலேருந்து கேட்டுட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிங்கனாலே நான் சொல்கிற அந்த ஃபால்ஸ் வந்துடும். ஃபால்ஸ்லேருந்து கொஞ்சம் கீழே என்ன இறங்குனீங்கன்னா அழகான அந்த கேவ் பார்க்கலாம். அதுக்காக நீங்கள் இந்த ஃபுல் வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா நான் எப்படி இதில் ட்ரெக் பண்ணி போனேன், எப்படியெல்லாம் அட்வென்ச்சர் ஆகி என்னென்ன சம்பவம் நடந்துச்சு எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோ மறக்காமல் பாருங்கள். Thank you. ஆக்சுவலாக வத்தல் மலைக்கு நான் எத்தனையோ முறை ட்ரிப் போயிருக்கேன். ஆனால் இந்த ட்ரிப்பு நான் என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கேவுன்னு ஒன்று சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அந்த கேவை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அதுவும் எப்படி பார்த்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வத்தல் மலை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மறந்து போயிட்டோம். ஆக்சுவலி ரூட்டு மாறி போய் பாருங்கள் எப்படியெல்லாம் முழிக்கிறேன்னு நீங்களே பாருங்கள்.
என்ன வேணால் நடக்கலாம், என்ன ஆனாலும் பார்த்துடலான்னு ஒரு உறுத்தல் ஒன்று ஓடிட்டு இருக்கு.
வேறு வழி தெரியாமல் சரி ஓட ஓடுற சவுண்டில் எங்கேயோ அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லி போனோம். அழகான ஒரு சின்ன ஃபால்ஸ் அப்போ தான் பார்த்தேன். என் ஃப்ரெண்டு அழகாக ஃபன் பண்ணிவிட்டு வேறு லெவலில் வைப் பண்ணிகிட்டு இருந்தான். சூப்பராக இருந்துச்சுங்க. நான் ஏன்டா இந்த வழியில் வந்தோன்னு ஃபீல் பண்ணலை. அழகான இந்த வழியை காட்டினதுக்கு கடவுளுக்கு நன்றின்னு சொல்லிட்டு நாங்களும் மெது மெதுவாக ட்ரெக் பண்ணி யாருமா அழகாக கிளம்ப ஆரம்பித்தோம். சான்ஸே இல்லைங்க, சொல்லவே முடியாது. குரங்கு சேட்டை பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த ஒன் டே ட்ரிப் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபால்ஸ்லேயே கழிஞ்சிருச்சு. அந்த வியூ பாயிண்ட்டே பார்க்க போகல. ஏன்னா இந்த இடத்துல எனக்கு அந்த மறக்க முடியாத அனுபவத்தை தேடி கொடுத்துருச்சு. என்னென்ன சேட்டை பண்ணுறேன்னு மட்டும் நீங்களே பாருங்களேன். என்னாலேயே மறக்க முடியல ஆக்சுவலி இந்த சம்பவத்தை.
இவன் என்ன குரங்க விட மோசமா தர்றீங்க?
டார்சன் மாதிரி இந்த கல்லுலேருந்து அந்த கல்லுக்கு தாவலான்னு பார்த்து கீழே விழுந்து அடிபட்டுருச்சு. அப்பயும் அடிபட்டாலும் கீழே விழுந்தா மீசையில் மண் ஓட்டலன்ற மாதிரி அழகாக அசால்ட்டாக அது நடக்கவே இல்லைன்ற மாதிரி ஜாலியாக நடக்க ஆரம்பிச்சுட்டு அந்த இடத்துல.
மச்சி டாசன்.
என் ஃப்ரெண்டையும் இதே மாதிரி பண்ணு மச்சான், வேறு லெவலாக ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதோட விளைவு மட்டும் பாருங்கள்.
ஆனா ஒண்ணுடா, உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா என்ன மாதிரி அப்பாவிங்களாம் பிரெயின் வாஷ் பண்ணி மனித வெடிகுண்டா மாத்தி விடுறீங்க.
ஜாலியாக ஃப்ரெண்டு அங்கேயே கொஞ்சம் நேரம் வெறுப்பேற்றி ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு அங்கேருந்து கொஞ்சம் மேலே நடக்க ஆரம்பித்தோம். அப்போ தான் இந்த குகையை நான் ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துல பார்த்தேன். அதாவது அருவி போகிற போக்கிலே போனீங்கன்னா இந்த குகை வந்துடும். அப்படி இல்லைன்னா ஃபால்ஸ்லேருந்து ஒரு 2 ஸ்டெப்பு கீழே இறங்குனீங்கன்னா இந்த குகையை நீங்கள் பார்க்கலாம். இந்த குகையிலேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. சான்ஸே எல்லாம். ஏற்கனவே நான் இல்லாமல் இந்த இடத்துக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. மஞ்சுமேல் பாய்ஸ் மாதிரி அங்கங்கே அந்த பாய்ஸ் இந்த பாய்ஸ் 2K பாய்ஸ்னு எழுதியிருந்தாங்க. பார்க்கவே வேறு லெவலில் இருந்தது. டெவில்ஸ் கிச்சன் மாதிரி பின்னாடி ஒரு ஓட்டை வேறு போயிட்டு இருந்துச்சு. சரி அதெல்லாம் நமக்கு எதுக்கு, நம்ம இங்கேருந்து ஜாலியாக வைப் பண்ணிட்டு இங்கேருந்து நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நான் கிளம்பிட்டேன். சப்போஸ் மேலேருந்து யாராவது நம்மளை வந்து காப்பாற்றுவாங்களான்னு பார்த்தா கடைசி வரையும் ஒருத்தரும் வரல. சரி வேணாம், மேலே போய் ஃபால்ஸில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன். மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக தான் போகணும். ஏன்னா ரொம்பவே பாசியாக வலிக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி மூவ் பண்ணி நான் மேலே ஏற ஆரம்பித்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸில் ஏறும்போதே தெரியும், நான் ஃபால்ஸ் வழியாக தான் ட்ரெக் பண்ணியே ஆக்சுவலி அந்த மெயின் ஃபால்ஸுக்கு போனேன். ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் ட்ரெக் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. அந்த கடையிலேருந்து நீங்கள் கீழே இறங்குனீங்களாலே அந்த ஃபால்ஸை நீங்கள் அடைஞ்சிடலாம். ஆனால் வேறு லெவல் ஃபன்னோட எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. பாய்ஸ் மட்டும் இருந்தீங்கன்னா என்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ்லேருந்து இந்த வழியாக கீழே இறங்குனீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே நான் சொன்ன அந்த குகையை பார்த்துடலாம். சான்ஸே இல்லைங்க, தண்ணி வேறு லெவலில் வருது.
எந்த நாளுக்காக காத்துட்டு இருந்தோமோ அந்த நாள் இந்த நாள்.
ஸோ ரெயின் சீசனும் பயங்கரமாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்பவே அதிகமாக வந்துட்டுருக்கு. டைம் கிடைச்சா சாட்டர்டே சண்டேல சத்தியமாக போய் பார்த்துட்டு வாங்க, சான்ஸே இல்லை. ஃபால்ஸில் அவ்வளோ அழகாக தண்ணி வந்துட்டுருக்கு, நீங்களே இதை பார்க்கலாம். இது இன்றைக்கி வீடியோ போஸ்ட் பண்ணுற இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா மே 22. ஸோ இந்த டேலே இவ்வளோ தண்ணி வந்துட்டுருக்கு. ஸோ வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ எப்போ பார்க்குறீங்களோ மறுநாள் மறக்காமல் போய் கண்டிப்பாக இந்த ஃபால்ஸை விசிட் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன பிளேஸையும் பாருங்கள், சான்ஸே இல்லை. நாங்கள் வியூ பாயிண்ட்டை பற்றி அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.